السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலும் நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விஷாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம் கரங்களை என்றென்றும் கொடுக்கும் கரங்களாக ஆக்கி அருள்வானாக. யாசிக்கும் கரத்தை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. எல்லாவித பலாமுசு விட்டும் திடீர் மரணங்களை விட்டும் அல்லாஹ் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் வேதனையிலிருந்தும் சோதனைகளிலிருந்தும் அல்லாஹ் நம்மை காப்பாற்றி அருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அத்தனை மக்களுக்கும் வெகு விரைவில் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன் தரக்கூடிய மக்களாக ஆக்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு ஆக மகிழ்ந்து சிரித்தவண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசரின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திரு கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர் வருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம்பெடுத்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவனுடைய லிகாவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அருமையான மூமின்களை, கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் இணைபிரியா தோழர்களாக இருக்கக்கூடிய அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் எல்லாம் சேர்ந்து உடல் நலம் கொண்டிருக்கிற சையதுனா அலியுன் கர்ரம் அல்லாஹ் வஜ்ஹா அவருடைய வீட்டுக்கு சென்றார்கள். வந்தவர்களுக்கு விருந்தோம்பல் செய்வதற்காக ஒரு பாத்திரத்தில் தேனும் கொண்டு வரப்பட்டது. அந்த தேனில் ஒரு முடி கலந்ததை பார்த்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கிண்ணத்தை ஒவ்வொரு சஹாபாக்களுக்கும் கொடுத்து இதன் இதை பற்றி என்ன கருத்து சொல்கிறீர்கள் என்று கேட்டார்கள். அதில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா ஈமானுக்கு ஒப்பிட்டார்கள் என்பது நேற்றைக்கு பார்த்தோம். இன்றைக்கு உமர் ரலியல்லாஹு தஆலான்னு சொன்னாங்க, இந்த பாத்திரம் இருக்கிறதே, இந்த பாத்திரத்தை விட பதவி என்கிற பாத்திரம் இருக்கிறதே அது மிகவும் உன்னத அழகானது. அந்த பதவியை பயன்படுத்துவது என்பது மிகவும் ருசிகரமானது. அதில் நீதமாக நடந்து கொள்வது என்பது அது இந்த முடியை முடியை விட மிக மோசமானது என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கருத்து சொன்னாங்கன்னு கேள்விப்பட்டோம். இந்த பதவி பதவின்னு இருக்குத, நீ உலகத்தில் நடக்கக்கூடிய கொலைகளுக்கும் மிகப்பெரிய சண்டை சச்சரவுக்கும் காரணம் என்ன அப்படின்னா இன்னைக்கு பதவி மோகம்தான். பதவிங்கிறது சாதாரண மோகம் அல்ல. ஒரு மனிதனை எந்த அளவுக்கு இழிநிலைக்கு இழுத்து செல்ல வேண்டுமோ அந்த இழிநிலைக்கு இழுத்து சென்று விடும் இந்த பதவி மோகம் என்பது. ஆனா அல்லாஹ் சொல்றான், பதவி என்பது நீங்க பதவியா நினைக்காதீங்க, உங்களுக்கு பவுசுன்னு நினைக்காதீங்க, உங்களுக்கு மரியாதை நினைக்காதீங்க, அது அமானத்துங்கிறான். அல்லாஹ் சொல்றான் அமானிதம்ங்கிறான். அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு ஒரு வசனத்தை சொல்லுவான், இன்னா அரதனல் அமானத்த அலசமாவாதி வல்லார்தி வல் ஜிபாலி. வானத்திலையும் பூமிட்டையும் மலைகள்ட்டையும் அமானிதத்தை ஒப்படைச்சோம், அது பொறுப்பேற்பதற்கு எல்லாம் மறுத்து விட்டது. அல்லாஹ் குர்ஆன்ல தொடர்ந்து சொல்றான், ஆனா மனிதர்கள் மட்டும் இந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டார்கள், அனிதக்காரனாக மாறி மாறிவிட்டார்கள் என்று சொல்லி அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அமானிதத்தை குறித்து சொல்லுகிறார். இந்த பதவி என்பது ஒரு ஊரை ஆள்வதோ அல்லது ஒரு நாட்டை ஆள்வதோ அல்லது ஒரு மஹல்லாவை ஆள்வது என்பது இருக்கிறதே, இந்த பதவி என்பது ஒருவரிடத்தில் அல்லாஹ் அமானிதமாக ஒப்படைக்கிறார். அது எந்த அளவுக்கு நீதமாக செலுத்த முடியுமோ அவர்கள் மட்டும்தான் அந்த பதவியை பெற வேண்டும். நீதம் செலுத்த முடியாது என்றிருந்தால் அந்த பதவிக்கு வராமல் இருப்பதால் அவருக்கு சாலச் சிறந்தது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றார். அப்துர் ரஹ்மான் சமுரா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு எனக்கு சொன்னாங்க, அப்துர் ரஹ்மான் சமுரா அவர்களே, பதவியை ஒருபோதும் நாடாதீர்கள். பதவியை யார் தேடுகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அவர்களுக்கு அவனுடைய உதவியை நிறுத்தி விடுகிறார். யார் பதவியை தேடாமல் பதவி தேடி வருகிறதோ அவர்களோடு அல்லாஹ் சேர்ந்து என்ன செய்கிறார், உதவி செய்கிறார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் அப்துர் ரஹ்மான் சமரா ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு சொல்றாங்க. இப்ப பதவியை நாம் தேடக்கூடாது. தேடுனா அதோடு நம்ம என்ன கஷ்டப்படணும். பதவி நம்மளை தேடி வருதுன்னு வச்சுங்களேன், அப்பொழுது அல்லாஹ் நம்மோடு உதவி செய்வதற்கு காத்திருக்கிறான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு நமக்கு சொல்லித்தாராங்க. ஒரு கட்டத்துல அபூதர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ரசூலுல்லாஹ்ட்ட வர்றாங்க. யார் சொல்லுந்தா, எல்லாருக்கும் ஒரு பொறுப்பு கொடுக்குறீங்களே, எனக்கு ஒரு பொறுப்பு கொடுங்களேன் அப்படின்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, நீங்க ரொம்ப பலகீனமான ஆளு, உங்களுக்கு வேண்டாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் அவர்களுக்கு பதவி கொடுக்காமல், நீ பலகீனமாக இருக்கிற நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னார்கள் என்பதும் வரலாற்றில் பதிவு செய்யப்படுகிறது. அது மட்டுமல்ல, அபூ மூசா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் அஷாரி குலத்தை சார்ந்த இன்னொரு மனிதரும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்களை பார்க்க வருகிறார்கள். பார்க்க வந்தால் பேசிக்கொண்டிருந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த அபூ மூசா அஷாரி ரலியல்லாஹு தஆலா அவர்களோடு வந்த இன்னொரு தோழர் என்ன செய்றாருன்னா, டக்குன்னு ரசூலுல்லாஹ் கேட்கிறார், ரசூலுல்லாஹ் இந்த ஏதாவது பதவி இருந்தா கொடுங்களேன் அப்படின்னு ரசூலுல்லாஹ்ட்ட கேட்டாங்க. நபி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ மூசா அஷாரி சொல்றாங்க, இந்த மனுஷன் இப்படி கேட்பாருன்னா இந்த ஆள் கூட்டு வந்திருக்க மாட்டேன் யார சொல்லலாம் அப்படின்னு சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அவர் கேட்டாலும் நான் கொடுக்க போறது இல்லை அப்படின்னா. எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, பதவியை யார் தேடுகிறார்களோ அவரிடத்தில் பதவியை கொடுக்க கூடாது. என்று சொன்னால் ஒருவன் அமானிதத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று என்கிற எண்ணம் இருந்தால் அந்த பதவியை அல்லாஹுவாக கொடுப்பான். ஒருவன் பதவியை தேடுகிறான் என்று சொன்னால் அதன் மூலியமாக ஏதோ ஒரு ஆதாயத்தை தேடுகிறான் என்பதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லித் தராங்க. அப்ப பதவியை நாம் தேடக்கூடாது, தேடி வந்தால் வேண்டாம் என்றும் சொல்லக்கூடாது. இன்னொரு ஹதீஸ்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, யார் பதவியை தேடுகிறார்களோ நாளை மறுமையில் அவர் கைசேதத்திற்குரியவராக இருப்பார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. இப்ப பதவி என்பது எவ்வளவு மோசமானது என்பதை நம்மால் விளங்க முடிகிறது. அது மட்டுமல்ல, ஒரு கட்டத்தில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் பிரசங்கம் செய்து கொண்டிருக்கிறார்கள், பயான் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது ஒரு மனிதர் கேட்கிறார், மதசா உலகம் எப்பொழுது அழியும் என்று கேட்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் அவர் பேச்சை உள்வாங்கிவிட்டு அதற்கு பதில் சொல்லாமல் தங்கள் உரையை தொடர்ந்து கொண்டே இருக்கிறார்கள். சில சஹாபாக்கள் பேசிக் கொண்டார்கள், இந்த தோழர் கேட்டது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு காதுக்கு விழவில்லையோ என்று சிலர்கள் பேசிக் கொண்டார்கள். சிலர்கள் பேசிக் கொண்டார்கள், இது என்ன ஒரு கேள்வி அப்படின்னு சொல்லி ரசூல் நினைச்சிட்டாங்க, இவர் பேச்சை வந்து ஒரு உதாசீனப்படுத்திட்டாங்களோ அப்படின்னு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் உரையின் இறுதியில் கேட்டார்கள், மதசா உலகம் அழியும் என்று கேட்டாரே, அவர் எங்கே என்று கேட்டார்கள். அந்த தோழர் சொன்னார், நான் தான் யார சொல்லதா என்று சொன்னார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, எப்பொழுது தகுதி இல்லாத இடத்தில் பதவிகள் ஒப்படைக்கப்படுகிறதோ, அமானிதம் வீணடிக்கப்படுகிறதோ, அப்பொழுது உலக நாளை அழிவு நாளை எதிர்பாருங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்கிற ஹதீஸும் வரலாற்றில் பதிவு பதிவு செய்யப்படுகிறது என்று சொன்னால், இன்னைக்கு பார்க்கிறோம்ல, எவன்டையோ ஆட்சியை கொடுத்து போட்டு எஸ்ஐஆர் ஃபார்ம் சொல்லி அளக்களிக்கிற அளக்களியை பார்த்தா, நேற்று ஒண்ணுல நான் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணிட்டு ஒரு ஸ்கூல்ல கொண்டு ஒப்படைக்க போறேன். ஒரு அம்மா வருது, பாய் புது ஃபார்ம் கொடுக்குறாங்களா அப்படின்னு. இல்லம்மா, ஏற்கனவே வீடு வீடா கொடுத்த ஃபார்மை தான் வாங்கிட்டு இருக்காங்க. இல்லப்பா, என் பையனுக்கு எனக்கு புதுசா நான் அப்ளை பண்ணணும், ஏன்னா என்னமோ இந்த அரசாங்கம் வந்து எஸ்ஐஆர் ஃபார்ம் சொல்லி கொடுத்துருக்காங்களாம், அது நான் வந்து முன்னாலே எழுதி கொடுத்துட்டேன் பாய். எப்படி எழுதி கொடுத்து, காஃபிர் பொம்பளை எப்படி எழுதி கொடுத்தேனே தெரியல, என்னமோ சரியில்லை நாட்டை விட்டு ஓட்டிடுவாங்களாமே, என்ன இப்படி ஆட்சி பண்றானுங்க அப்படின்னு அந்த அம்மா தலையில அடிச்சுக்கிட்டு அழுகாத குறை நின்று பேசுது. எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, அதை ரசூலுல்லாஹ் சொன்னாங்கல்ல, தகுதி இல்லாத இடத்தில் ஆட்சியை ஒப்படைக்கிற பொழுது உலக அழிவினால் எதிர்பாருங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னார்களே, அந்த மாதிரி இருக்கு. அதிலும் சில இடங்கள்ல பள்ளிவாசல்ல பாத்தீங்கன்னா பதவிக்காக போட்டி போடக்கூடிய போட்டியை பார்த்தா பள்ளிவாசல் வெட்டு குத்து விழக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு கேவலம் நடந்துட்டு இருக்கு. ஒரு தாம்பரத்தில் ஒரு இடத்துல ஒரு பள்ளிவாசலுக்குள்ள ஒரு ஒரு இயக்கத்துக்காரர் இன்னொரு இயக்கத்துக்காரை வெட்டி அவர் இன்னைக்கு பெரிய ஆள் ஆயிட்டார். எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, பொதுவா பதவியே மோசமானது, அதிலும் அல்லாஹ்வுடைய பள்ளியை ஆளுவது என்பது மிக கவனமாக இருக்க வேண்டும். பள்ளிவாசலை ஆள்வதற்கென்று சில நிபந்தனைகளை அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நமக்கு நிறைய போட்டிருக்கிறான். அந்த நிபந்தனை படிச்சோம்னா நம்ம யாருமே முன்னால் வரமாட்டோம். நமக்கு மார்க்கம் இப்ப தெரியறது இல்லைல்ல, அதனால பதவி வேணும் பதவி வேணும்னு சொல்லி நினைச்சிடும். அதுக்காக ரொம்ப துடியா துடிக்கிறோம். என்ன கேட்டா பள்ளிவாசல் முத்தவள்ளி, பள்ளிவாசல் செக்ரட்டரி, இங்க சொல்லிடலாம் செக்ரட்டரி முத்தவள்ளின்னு சொல்லி, மறுமையில போய் வைப்பான் பாருங்க ஆப்பு, அப்ப தெரியும் இது எவ்வளவு மோசமான பதவி அப்படிங்கிறது. அது மட்டுமல்ல, இன்னைக்கு முன்னால பாத்தீங்கன்னா பள்ளிவாசல் பதவிக்கு தொழு வரக்கூடிய இருக்கக்கூடிய மக்கள்ல ஜும்மா எந்திப்பாங்க. ஆஜார தலைவரை போறோம்னு அவர் ஓன்னு அழுவார், எனக்கு பதவி வேண்டாங்க, அல்லாஹ்க்கு நான் பதில் சொல்லணும்னு அழுவார். அப்படிதான் தேர்ந்தெடுப்பாங்க. இப்போ அப்படி இல்லை, எலெக்ஷன் மாதிரி எப்படி அரசாங்க பதவியில இன்னைக்கு போட்டிகள் இருக்குதோ அது மாதிரி இன்னைக்கு பள்ளிவாசலுக்கு குரூப் குரூப்பா நின்று காசு செலவு பண்ணி அந்த பதவி மோகத்தை வைத்துக் கொண்டு இருக்கிற மக்களை பிழிஞ்செடுக்கக்கூடிய சூழ்நிலைக்கு இன்றைக்கு ஒவ்வொரு மகல்லாவும் இருக்கிறது சொன்னால் அல்லாஹ் தான் காப்பாற்றும். இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா பதவிக்கு வரமாட்டாங்க, அவங்கள கூப்பிட்டு பதவிக்கு நில்லம்பா, அவர் தொழுவு வந்திருக்க மாட்டார். அவர் எதுக்கு வருவார்னா பள்ளிவாசல் மூத்திரம் பையன் மட்டும் வருவார். அவரை கூப்பிட்டு நீ நில்லுப்பா நீ நில்லுப்பா நீ நில்லுப்பான்னு சொல்லி அவர் முடிஞ்ச வரைக்கும் தப்பிக்க பார்ப்பார். அவர் சொல்வார், எனக்கு காசெல்லாம் இல்லைங்க கட்டுறதுக்கு அப்படின்னா, அவருக்கு யாருக்காவது காசை வாங்கி கொடுத்து நீ நில்லு, நின்றா மட்டும் போதும் அப்படின்னு நிப்பாட்டுறோம் அப்படின்னா அல்லாஹ் காப்பாற்றணும். பள்ளிவாசல் எந்த சூழ்நிலைக்கு போகிறது என்று தெரியவில்லை. இந்த பள்ளி இல்ல, பொதுவா எல்லா இடங்களிலும் அப்படி நடந்து கொண்டிருக்கிறது. அது பள்ளிவாசலுக்கு பதவிக்கு வந்துட்டான்னு வச்சுங்களேன், என்ன முன்னேற்றம் அப்படின்னா, இமாம் அப்பப்போ வந்து தொழு வச்சாரா இல்லையா, பள்ளிவாசல் இருக்கிறாரா இல்லையா, அதை செஞ்சாரா இது செஞ்சாரா, இமாம் சாப்பு மேய்க்கிறதுக்குன்னு சில பேர் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னால் வரைக்கும் நல்லா இருப்பாங்க. அது பதவி வந்துருச்சு வச்சுக்கலேன், அல்லாஹ் அக்பர், இமாம போட்டு கடையிற கடை, அவருக்கு தூக்கமே இருக்காது. நைட்டு போய் பத்து மணிக்கு படுத்தாருன்னா பதினொரு மணிக்கு எந்திப்பார், பதினொரு மணிக்கு படுப்பார், பன்னெண்டு மணிக்கு எந்திப்பார். ஏன் ஃபஜ்ருக்கு போடலாம், சண்டைக்கு வந்துடுவாங்களோ, வேலையை விட்டு நிப்பாட்டிடுவாங்களோ, அப்படியா இப்படியா. நம்ம பள்ளியில கிடையாது. அல்லாஹ் கிருபையில நம்ம பள்ளி அந்த மாதிரி பிரச்சனையே கிடையாது. நம்ம வந்து பதினாலு வருஷம் ஆச்சு, நம்மளை யாரும் கூப்பிட்டும் கேட்கல, கேட்கிற அளவுக்கு நம்ம நடந்துக்கும் இல்லை. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த பதவி வாங்கிட்டு இமாம் சாப்பாடு புளியிற புளி, இப்படி பேசாத அப்படி பேசாத, என்ன இப்படி பேசுற அப்படி பேசுற, இப்படியே இமாம் சாப்பை மேய்க்கிறதுக்குன்னு சில பேர் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அல்லாஹ் காப்பாத்து. எதுக்கு சொல்ல வரேன்னா, ஐயோ உமர் தான் சொல்றாங்களே, பதவி என்பது இந்த கிண்ணத்தை விட அழகானது, அதை சுவைப்பது என்பது தேனை விட மதுரமானது. ஏன்னா உட்கார்ந்து வச்சுங்களேன், நம்மள பள்ளிவாசல் தலைவருங்க, பள்ளிவாசல் செக்ரட்டரிங்க, இவர் ஊர் தலைவருங்க, ஊர் செக்ரட்டரி, நம்ம கதை கதை கதைன்னு உள்ளுக்குள்ள எப்படி இருக்கும், அப்படி குழு குழு குழுன்னு இருக்கும். ஆனா செயல்படுத்துகிறவங்க செயல் சரியான முறையில செயல்படுத்தினா தப்பிச்சுக்கிட்டோம், இல்லைன்னு வச்சுங்களேன் வம்பா மாட்டிக்கும். யார்கிட்ட? அல்லாட்ட. அதான் சொல்றாங்க, அந்த பதவியில நீதமா செயல்படுறதுக்கு ஆக மோசமானது. ஏன்னு சொன்னால், உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஆட்சி பண்ற காலத்துல ஓநாயும் ஆடும் ஒரே குட்டையில் தண்ணி கொடுத்தது. சொன்னாங்க, இந்த ரெண்டும் கருத்து வேறுபட்டால் கூட நான் அல்லாஹ்விடத்தில் பதில் சொல்ல வேண்டும் என்று சொல்லி உமர் ரலியல்லாஹு தஆலா வருத்தப்பட்டார் என்று சொன்னால், அருமையான மக்களே, நாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போன்று தகுதியுள்ளவரிடத்தில் நாம் பதவியை ஒப்படைக்க வேண்டும். அப்படி ஒப்படைத்தால் கியாமத் நாள் விட்டு நம்ம தப்பிச்சிடணும்னு அர்த்தம். கண்டவனுக்கு உங்களை ஒப்படைச்சோம்னா என்ன ஆகும்? கடைசியில உலக அழிவுனால எதிர்பார்க்க வேண்டியதான். எப்படி என்ஆர்சி அது இது கொண்டு வந்து இன்னைக்கு முஸ்லிம்கள் மட்டுமல்ல எல்லா மதத்தவர்களையும் பிழிஞ்சு எடுக்கிறானோ, தூக்கம் இல்லாம ஆக்குறானோ, அந்த மாதிரி இன்னும் மோசமான நிலைக்கு போகும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அமானிதத்தை உரித்தவரிடத்தில் ஒப்படைக்கக்கூடிய நல்ல மனிதர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.